அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஜூன் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி நவமி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் உத்திரம் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு அஸ்தம். நாமயோகம் வச்சிரம் காலை எட்டு மணி பனிரெண்டு நிமிடம் வரை, பின்பு சித்தி. கரணம் கௌலவம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம், அமிர்த யோகம் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். ராகு காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி இருபது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் அவிட்டம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் ரோஹிணி மூன்று, சூரியன் ரோஹிணி மூன்று, சந்திரன் உத்திரம் ஒன்று, செவ்வாய் ஆயில்யம் நான்கு, புதன் மிருகசீரிஷம் ஒன்று, குரு மிருகசீரிஷம் நான்கு, சுக்கிரன் அஸ்வினி இரண்டு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி மகம் நான்கு. சுக்கிரன் மேஷம், சூரியன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், சந்திரன் கேது சிம்மம், மாந்தி விருச்சகம், லக்கினம் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.